கிடையாது, சரிங்களா? இன்றைக்கி வந்து அவங்களோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த போரை வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர் கூட வந்து உக்ரைனை முழுக்க வந்து அவங்க ஆக்குபை பண்ணணும்லாம் பண்ணலை. அந்த வந்து தென் பகுதியில் தான் வந்து அவங்களுடைய ரஷ்யர்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகளை தான் வந்து அவங்க கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த முக்கியமான விஷயம் வந்து நேட்டோ தான். இப்போ தோழர் ஒரு அருமையான விஷயம் சொன்னார், எங்களோட அமைப்பை நாங்கள் கலைச்சிடுறோம், உங்கள் அமைப்பை நீங்கள் கலைச்சிடுங்கன்னு அவங்க பேசுனாங்க இல்லைங்களா? அதில் ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, புட்டின் கூட அடிக்கடிக்கு அதை வந்து சொல்கிறாரு, அதை வந்து நம்ம ரிட்டர்னாக வாங்கலை, இதை கலைங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோர்பேச்சோ வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, போயிட்டு ஒரு ப்ரைவேட் மீட்டிங்கில் தான் அவங்க வந்து ஒரு தனி அறையில் அதுக்கு பின்னாடி வந்து அதை நினைவு கூர்ந்து சில மெமோர் ஏதோ ஒன்று படித்தோம் ரொம்ப லாங் பேக், அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதில் அந்த கூட இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு வந்து அந்த ஒரு இன்டென்ஷனே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அவர் மேலே ஒரு இது சொல்கிறாங்க, ரைட்? ஸோ அப்போ அது ஒரு அந்த மாதிரி ஒரு எழுத்துப்பூர்வமாக அப்படி எதுவும் அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் மாதிரி எதுவும் கையெழுத்தாகலை. எங்களுது நாங்கள் கலைக்கிறோம், உங்களுது நீங்கள் கலைச்சிடுங்கன்னு ஒரு வாய்மொழியான ஒரு வாக்குறுதிகள் போல தான் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க, ரைட்? அதெல்லாம் அந்த புட்டினுக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய வரலாற்று உணர்வு ஜாஸ்தி தான் புட்டினுக்கும், ரைட்? அப்போ வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இது இன்னுமே அந்த ஒரு ப்ராப்ளமாக தான் நினைக்கிறார். இன்றைக்கி நடக்கக்கூடிய போருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக் இருக்குது, how West brought war to the Russia அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது. எப்படி வந்து இந்த மேற்கத்திய கொள்கைகள் வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய போரை வந்து உண்டாக்குச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மேற்கத்திய ஜேர்னலிஸ்ட் அவர் வந்து எழுதின ஒரு புக்கில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து ஏன் இந்த போர், எதுக்கான இந்த போர், எதனால் வந்து இவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பற்றி ஒரு பெரிய டீட்டெயிலிங்காக பண்ணியிருக்காரு. நீங்கள் வேணால் அதை வாசித்து பாருங்கள், உங்களுக்கு மேலதிகமான விவரங்களும் சொந்த முடிவுகளுக்கு நீங்கள் போய் சேர்றதுக்கும் உங்களுக்கு வந்து வழிவகை செய்யலாம், ரைட்? ஸோ அப்போ வந்து அவங்களோட நோக்கம் வந்து நம்ம லெனின் சொன்ன மாதிரி நாங்கள் போர்கை முடிவுக்கு கொண்டு வந்து எல்லாருக்கும் ரொட்டியை தருவோம் அப்படிலாம் கிடையாது. அவங்க அந்த மாதிரியான ஆள் இல்லை, ரைட்? ஏன்னா அடிக்கடிக்கு ஒரு கேள்வி வருது, அப்போ புட்டின் யார் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. தோழர்கள் கூட வெவ்வேறு மொழியில் வந்து கேட்குறாங்க. புட்டின் யார் அப்படின்னா அவர் வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அவர் வந்து ஒரு அமெரிக்க எதிர்ப்பாளர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் ப்ராப்ளம் என்னன்னா அவருடைய சோசியல் வியூவும் இதெல்லாம் வந்து ரொம்ப மாறுபட்டது. நீங்கள் திருப்பி திருப்பி பாருங்கள், எல்லாரும் 80 விழுக்காடு வாக்கில் அவர் ஜெயிச்சு வர்றாருன்னா அரசியல் கட்சி அங்கே எதிர்கட்சியே இல்லையே, எதிர்கட்சியும் இல்லை, எதிர்கட்சி தலைவர்களை ஜெயிலில் போட்டார், எல்லா வேலைகளையும் பார்த்தாரு இல்லையா? பார்க்காம வந்து இப்போ நம்ம ஆளும் வர்க்கத்தை எதிர்க்கிற மாதிரி அவங்கள வந்து நம்மளால் அப்படி, ஏன்னா நமக்கும் அவங்களுக்கும் ஒரு புவியியல் ரீதியாக அவங்க எங்கேயோ இருக்காங்க, நம்ம எங்கேயோ இருக்கிறனால நம்ம அவங்கள ஒரு பகுதியாக நம்ம உணரலை. உண்மையில நம்மளாம் அங்கே இருந்தால் எப்படி பேசணும் இது பண்ணணும் நமக்கு தெரியல, அது ஹைப்போதெட்டிக்கல், அதுக்குள்ளே போக வேண்டாம், ரைட்? ஸோ அப்போ புட்டின் வந்து யாருன்னா ஒரு பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆன்டி அமெரிக்கன் வாதி தான், அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அதே சமயம் அவரோட சோஷியல் வியூலாம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நான் பார்த்ததில் அந்த இப்போ LGBT பிரச்சனைகள் எல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தடை செஞ்சுருக்காங்க, சட்டங்கள் இயற்றப்படலை, ரைட். அவரோட சோஷியல் ஆட்டிடியூட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன் மாதிரி தான் அவர் நடந்துக்கிறார் பெரும்பாலும். அதாவது அங்கே வந்து ரோமன் கேத்தலிக்ஸ்லாம் கிடையாது, ரஷ்யர்கள் பின்பற்றுறது வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த சாமியாருங்க காலில் போய் விழுற நிலைமையெல்லாம் கூட நான் பார்த்தேன். அப்படியான சில ஃபோட்டோங்கள்லாம் வந்து பார்த்தேன் அவர் வந்து செய்கிறார். அதனால் எனக்கு தெரியல அவர் வந்து ரஷ்யாவை வந்து அவர் ஒரு சோஷியலிஸ்ட் இதுக்கு கொண்டு போகிறாரா அப்படின்னுலாம் நம்மளால் எனக்கு தெரியல. நான் படித்தவரில் என்னால் அப்படி முதல்ல நான் அப்படி படிக்கல. நான் அடுத்த முறை படிக்கும்போது அதெல்லாம் நினைவில் எடுத்துக்கிட்டு அவர் எதுக்காக எதை நோக்கி இது போகிறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. இன்னொரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா 10 வருஷம் இன்னும் இருப்பார் அவர் ஆட்சியில், சந்தேகமே வேணாம். இன்னும் 2 டேர்ம் வருவார் அப்படின்னு வந்து எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அவருடைய ஆயுசு, ஒரு உடல் நலம் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபார் நெக்ஸ்ட் 2 டேர்ம்ஸ் அவர் வருவார். அதுக்கப்புறமா அதனுடைய நிலைமை அப்படின்றது தான் பெரிய கேள்விக்குறி. ஏன்னா யாரும் கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள், ஒருவேளை ரஷ்யாவுக்குள்ளே போனால் வேறு செய்திகள் கிடைக்கலாமா இருக்கலாம், நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியல அடுத்து யார் வருவாங்க போவாங்க அப்படின்றது வந்து அட்லீஸ்ட் நம்ம நாட்டிலலாம் வந்து ஒரு கம்பேரிசனுக்காக சொல்கிறேன், அடுத்து யார் வருவாங்க க்ளீனாக நமக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க. இவங்களெல்லாம் இன்னொரு ரூலிங் கிளாஸ் வந்து அதை அப்படியே வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அங்கே தெரியல, பட் ஆனால் உருவாவாங்க. ஸோ ஏன்னா சமூக வரலாறு வந்து அப்படிலாம் முடிஞ்சிடாதுன்னு நான் வந்து நினைக்கிறேன், ரைட். ஸோ அப்போ அதுதான் புட்டின்றவர் என்னோட பார்வையில் அவர் ஒரு அமெரிக்க எதிர்ப்பாளர். சோஷியல் வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சர்வேட்டிவ் போல தான் தெரிகிறாரு. உள்ளுக்குள்ளே அவர் பெரிய மாற்றங்களை கொண்டு வரா போல் வந்து எனக்கு எதுவும் தெரியல, ரைட்டா. அதுக்கப்புறமா தொழிலாளர்